வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
காமராஜர் ஐயாவுக்கு வீர வணக்கம்,
காமராஜர் ஐயாவுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கரும வீரர் காமராஜர் ஐயாவுக்கு வீர வணக்கம்,
வீரர் காமராஜர் ஐயாவுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கல்வியை தந்த காமராஜர் ஐயாவுக்கு
காமராஜர் ஐயாவுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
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 வீர வணக்கம், வீர வணக்கம்.
காமராஜர் ஐயாவுக்கு வீர வணக்கம்,
காமராஜர் ஐயாவுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கருத்துரை தந்த காமராஜர் ஐயாவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். காங்கிரஸ், காங்கிரஸ், காங்கிரஸ் ஐயாவுக்கு வீர வணக்கம். 22வது பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்படுகிறது. அனைவரும் வரிசையாக வந்து பெற்றுச் செல்லுங்கள். கர்ம வீரர் காமராஜர் அவர்களுக்கு அன்னதானங்கள் வழங்கப்படுகிறது. அனைவரும் மெதுவாக பெற்றுச் செல்லுங்கள். கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு 122வது அன்னதானம் வழங்கப்படுகிறது. பொறுமையாக பெற்றுச் செல்லுங்கள்.
அப்படியே
ஏழை எளியோர்களுக்கு உணவளித்த காமராஜர் ஏழை எளியோர் மக்களுக்காக, குழந்தைகளுக்காக அன்னதானம் வழங்கிய நமது காமராஜர் ஐயா அவர்களை நினைவுபடுத்தி 122வது அனைவரும் வரிசையாக
டேய், அப்படி வாங்கடா, அப்படி வாங்கடா.
அப்படி லைனா வாங்கப்பா, லைனா வாங்க. தண்ணி பாட்டில் பாய்.
இரண்டாவது காமராஜர் ஐயா பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் அன்னதான விழா வழங்கிக் கொண்டிருக்கின்றது. அன்னதானங்களை பொறுமையாக பெற்றுச் செல்லுங்கள். அனைத்து நபர்களும் பொறுமையாக வாருங்கள்.
நாடு நலம் பெறுவதற்காக, நாட்டு மக்கள் பசியின்றி வாழ்வதற்காக அனைவரும் மறந்துவிட வேண்டாம், மறந்து இறந்துவிட வேண்டாம். காங்கிரசின் மூத்த தலைவர் நமது காமராஜர் ஐயா அவர்களை நினைவூட்டி அன்னதானம் வழங்கி 128வது பிறந்த நாளை ஒட்டி நமது காமராஜர் ஐயா முன்னிலையில் அவருடைய பிறந்த நாளை ஒட்டி அன்னதானம் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம்.
ஐயா, இங்க பாருங்க ஐயா, ஒரு நிமிஷம்.